அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். TNPSC தேர்வுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தினமும் வந்து பார்த்திங்கன்னா 30 கேள்வி பொது தமிழ்லேருந்து டெஸ்ட் வச்சுட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இரண்டாவது தேர்வுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, வேங்கடரத்தினம் எனும் இயற்பெயர் கொண்டவர்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் வேங்கடரத்தினம் அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னாக்கா நமக்கு உவேசா. உவேசாவோட இயற்பெயர் தான் வந்துட்டு வேங்கடரத்தினம். இவருக்கு சாமிநாதன் அப்படின்னு பேர் வச்சது யாருன்னா நமக்கு இவரோட ஆசிரியராக இருந்த மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து இவருக்கு அந்த பேரை வைக்கிறார். யாருன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார்னு சொல்லி சொல்லுவோம். அவர் வந்து உவே சாமிநாத ஐயரோட ஆசிரியராக இருந்தவர். இவர் தான் வந்துட்டு சாமிநாதன் அப்படின்ற பேர் வைக்கிறார். அப்போ உவேசாவுக்கு பெற்றோர்கள் வச்ச பேர் வேங்கடரத்தினம். உவேசாவோட பெயர் சுருக்கம்னு பார்த்தீங்கன்னா, பெயர் சுருக்கத்துக்கான விரிவாக்கம்னு பார்த்தீங்கன்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்ததா ஆப்ஷனில் பிச்சமூர்த்தி கொடுத்துருக்குறாங்க. நான் பிச்சமூர்த்தி, இவர் வந்து புதுக்கவிதையின் தந்தைன்னு சொல்லி சொல்லுவோம். இவரோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேங்கட மகாலிங்கம். வேங்கட மகாலிங்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிச்சமூர்த்தி அவர்களோட இயற்பெயர். அடுத்ததா கலாபிரியா. கலாபிரியா இவங்களோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரம். அதாவது சோமசுந்தரம். சோமசுந்தரம் என்பது யாரோட இயற்பெயர்னு கேட்பாங்க. நமக்கு கலாபிரியாவோட இயற்பெயர் தான் வந்துட்டு சோமசுந்தரம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிஞர் அண்ணா வந்து இறந்து போனப்ப இரங்கற்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல் ஒன்று ஏற்றிருக்காருங்க. அதாவது இரங்கற்பா, இது வந்து முக்கியமான செயலுங்க. நம்ம கேட்பாங்க அண்ணாவோட இறப்பிற்கு யார் வந்து இரங்கற்பா எனும் செயல் ஏற்றினதுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு கலாபிரியா, அதாவது சோமசுந்தரம்னு சொல்லி சொல்லணும். அடுத்ததா தாராபாரதி. இவரோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தாராபாரதியோட இயற்பெயர். ஓகேவா? இரண்டாவது கேள்வி, எனக்கு மிகவும் பிடித்த மொழி தமிழ், இத்தொடர் எம்மொழி வகையை சார்ந்ததுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம மொழியை வந்து மூணாக பிரிப்போங்க. ஒன்று தனிமொழி, இன்னொன்று தொடர்மொழி, அடுத்தது பொதுமொழின்னு சொல்லுவோம். தனிமொழி அப்படின்னா நமக்கு என்னென்னா ஒரு எழுத்து, அதாவது ஒரு சொல் வந்து தனித்து நின்று பொருள் தரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படின்னு இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சொல்லு, இப்படி தனித்து நின்று அது பொருள் தந்துச்சுன்னா அது வந்து தனிமொழி. தொடர்மொழி அப்படின்னா நமக்கு பல சொற்கள் வந்து தொடர்ந்து வந்து பொருள் தரக்கூடியது தொடர்மொழி. இப்போது நமக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் தான் கரெக்டு. இதுக்கு வந்து தொடர்மொழின்றது தான் ஆன்சரு. அடுத்தது அந்த பொதுமொழி அப்படின்னா ஒரு சொல்லு சேர்ந்திருந்து ஒரு பொருளை தருங்க, அதே சொல்ல பிரித்தா வேற பொருளை தரும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வைகை, வைகை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வைகை அப்படின்னு தொடர்ந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆற்றை குறிக்கக்கூடியது. இதுவே வந்து இதை பிரிக்கிறீங்க அப்படின்னா வை கை அப்படின்னா கையை வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். அதாவது கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருக்கும்போது ஒரு பொருள், பிரித்தா வேற பொருள். இதை வந்து நம்ம பொதுமொழின்னு சொல்லுவோம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்தமான், அதாவது அந்தமான் இது சேர்ந்து இருக்கும்போது ஒரு தீவை குறிக்கக்கூடியது, ஒரு இடத்த குறிக்குது. இதுவே பிரிச்சிங்க அப்படின்னா அந்த மான் ஒரு விலங்கை குறிக்குது. ஓகேவா? இது வந்து பொதுமொழின்னு சொல்லுவோம். உங்களுக்கான கேள்வி, நம்ம தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதி எந்த வருஷம் கொடுத்தாங்க? நம்ம தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதி எந்த வருஷம் கொடுத்தாங்க? இன்னொரு விஷயம், இந்திய மொழிகள்லேயே முதன்முறையாக செம்மொழி அப்படின்ற தகுதி வந்து நம்ம தமிழ் மொழிக்கு தாங்க கொடுத்துருக்காங்க. அது எந்த வருஷம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததா மூணாவது கேள்வி, உரிச்சொற்றொடர் இலக்கண குறிப்பு அது சார்ந்த ஒரு கேட்டிருக்காங்க. அதாவது உரிச்சொற்றொடர் அந்த இலக்கண குறிப்புக்கு எந்த சொல் வந்து பொருந்தி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் நமக்கு கடினணிது இதாங்க கரெக்டு. அதாவது உரிச்சொல் அப்படின்னா நமக்கு கடி, சாலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரிச்சொல்லாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாலை அப்படின்னா மிகவும் அப்படின்ற பொருள் குறிக்குங்க. அதாவது சால சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மிகவும் சிறந்ததுன்னு அர்த்தம். இந்த கடி அப்படின்னா நிறைய பொருள்களில் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடினமானது, கூர்மையானது, வலிமையானது, இந்த மாதிரி அப்புறம் விரைவானது, இந்த மாதிரி நிறைய பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லாக வருங்க கடின்றது. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் வந்து மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா கடினணிது அப்படின்னா விரைவாக செலுத்து அப்படின்ற பொருள் வருங்க. நம்ம கம்பராமாயணத்தில் இடம்பெற்ற ஒரு வரிகளில் வரக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது. கடினணிது அப்படின்னா படகை வந்து விரைவாக செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குகன் கிட்ட ராமன் சொல்லக்கூடியதாக வருங்க. ஓகேவா? அடுத்ததா நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் நிலத்தை, செய்யுளை, பாடலை இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஐ ஐ ஐன்னு முடியுங்க. அதாவது ஐ அப்படின்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னன்னா செய்வினை. ஓகேவா? செய்வினை. ஐன்னு முடிஞ்சால் செய்வினை தொடர். அதுவே ஆள் அப்படின்னு முடிஞ்சால் அது வந்து செயப்பாட்டு வினைத்தொடர். செயப்பாட்டு வினைத்தொடர். ஓகேவா? ஒழுங்காக எழுத முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு நிமிஷம். ஓகே, செயப்பாட்டு வினைத்தொடர். ஓகேவா? இப்போது கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் ஏ பி டி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஐ ஐன்னு முடியுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து செய்வினை தொடராக வருது. அதுவே சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவரால் இயற்றப்பட்டது. ஆள்னு வருதுங்களா? ஆள்னு வந்தால் நமக்கு அது வந்து செயப்பாட்டு வினைத்தொடர். ஓகேவா? ஐன்றது நமக்கு இரண்டாம் வேற்றுமையில் வரக்கூடிய உருபு, ஆளுன்றது மூன்றாம் வேற்றுமையில் வரக்கூடிய உருபு. நமக்கு கேட்பாங்க இரண்டாம் வேற்றுமை சார்ந்தது கேட்பாங்க. அதாவது இரண்டாம் வேற்றுமையை இருக்க என்ன சொல்லுவோம், நாம செய்வினை வேற்றுமைன்னு சொல்லி சொல்லுவோம். மூன்றாவது வேற்றுமையை செயப்பாட்டு வினை வேற்றுமைன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அதுதான் சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா செய்வினை எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் இருக்கும். அதை தொடர்ந்து என்ன செய்கிறாங்களோ அது செய்யப்படும் பொருள் இருக்கும். அதுக்கப்புறமா அதோட பயனிலை இருக்கும். ஆனால் செயப்பாட்டு வினைக்கு வரும்போது நமக்கு செய்யப்படும் பொருள் ஃபஸ்ட்டே வந்துடும். அதை யார் செஞ்சாங்களோ அவங்க இரண்டாவதாக வருவாங்க. எதை செஞ்சாங்களோ அது லாஸ்ட்டாக வரும். அதாவது யார் ஏதாவது எதை செஞ்சாங்களோ அது ஃபஸ்ட்டாக வந்துடும். இப்போ சீவக சிந்தாமணி அதை தான் அவங்க ஏற்றுறாங்க, அது முதல்ல வந்துடும். யார் அதை செஞ்சாங்களோ அவங்க இரண்டாவதாக வருவாங்க, திருத்தக்க தேவரால். அப்புறமா அவங்க என்ன செஞ்சாங்க அதை வந்து ஈற்றுனாங்க, அது வந்து லாஸ்ட்டாக வரும். இதான் வந்து செயப்பாட்டு வினைத்தொடருக்காக வரும். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி, சொற்களை 2 முதல் டேஷ் உறுப்புகளாக பகுக்கலாம். அதாவது பகுப்பத உறுப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தமாக 6 இருக்குங்க. பகுப்பத உறுப்பிலக்கணம் 6 இருக்குது. அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரிகை, விகாரம் சொல்லிட்டு நமக்கு மொத்தமாக 6 இருக்குது. அந்த 6ல் ஒரு பகுப்பத உறுப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நமக்கு 2 உறுப்பு வரணுங்க. ஒரு பகுப்பதம், அதாவது ஒரு சொல்லை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கணும். பிரிக்கும் போது குறைஞ்சது 2 இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஒரு பகுதி இருக்கணும், ஒரு விகுதி இருக்கணும். அப்படி இருந்தால் அது பகுப்பதம். பிரிக்கவே முடியாது அப்படின்னா என்னன்னா நம்ம வேர் சொற்கள்னு சொல்லி சொல்லுவோம். ஓடு, அப்புறம் நட, பாடு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேர் சொற்கள். இந்த வேர் சொற்களை வந்துட்டு நம்ம பிரிக்கவே முடியாது. இதுதான் வந்து பகுப்பத, அதாவது பகாபத சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஒரு சொற்களை மேலும் பிரிக்க முடியாது அப்படின்னா அது பகாபதம். பிரிக்க முடியும் அப்படின்னா அது பகுப்பதம். பகுப்பதம்னா குறைஞ்சது ரெண்டு உறுப்பு, ரெண்டு வரணும், ரெண்டு உறுப்பு நமக்கு வரணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா பகுதியும் விகுதியும் இருந்தால் மட்டும்தான் அது பகுப்பதம். ஓகேவா? அடுத்தது ஆறாவது கேள்வி, முதற் பொருள் என்பதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு பொருள் இலக்கணம் மொத்தமாக 2 இருக்குங்க. ஒன்று வந்துட்டு அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம்னு சொல்லி 2 இருக்குது. அந்த அகப்பொருள் இலக்கணத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னா மொத்தமாக வந்து 7 இருக்குங்க. அதாவது அதாவது நமக்கு அன்பில் ஐந்திணைன்னு சொல்லுவாங்க. அன்பில் ஐந்திணை, அன்பில் ஐந்திணைனா நம்ம சொல்லக்கூடியதாங்க குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது எல்லாமே, இது அஞ்சுமே வந்து நமக்கு அன்பில் ஐந்திணைன்னு சொல்லுவாங்க. இது கூட பெருந்திணை, அப்புறமா கைக்கிளை, இது ரெண்டுமே சொன்னீங்கன்னாக்க நமக்கு 7 திணைகளாக வரும். நமக்கு மொத்தமாக அகத்திணை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா மொத்தமாக 7 சொல்லணுங்க. அதுவே அன்பில் ஐந்திணைன்னா மொத்தமாக 5 சொல்லணும். இப்போது அந்த ஐந்திணைகளுக்குரியது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதை வந்து மேலும் 3ஆக பிரிப்பாங்க. அந்த ஐந்திணைகளுக்குரியதை மேலும் 3ஆக பிரிப்பாங்க. அதில் முதலாவது முதற் பொருள்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கருப்பொருள்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணாவதாக வந்து உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போது முதற் பொருள் அப்படின்னா நமக்கு நிலமும் பொழுதும், நிலமும் பொழுதும் வந்து நமக்கு முதற் பொருள். கருப்பொருள் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடு, அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அங்கே வசிக்கக்கூடிய மக்கள், அவங்களோட தொழில், மற்ற எல்லாமே வந்துட்டு நமக்கு கருப்பொருளில் வரும். உரிப்பொருள் அப்படின்னா அவங்களோட என்னது உணர்வுகளை சொல்லக்கூடியது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களோட அக உணர்வுகளை சொல்லக்கூடியது, அதாவது அவங்களோட லவ் ஃபீலிங்ஸை பற்றி சொல்லக்கூடியது, அவங்க என்ன மாதிரி மூடில் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்துட்டு நமக்கு உரிப்பொருள் அப்படின்றது கரெக்டு. ஓகேவா? அடுத்தது அப்போ இதுக்கான ஆப்ஷன் முதற் பொருள்ன்றது நமக்கு நிலமும் பொழுதும் தான். அதான் சாரி, நிலமும் பொழுதும். சரி, ஓகே, கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்து ஏழாவது கேள்வி, ஐகார குறுக்கம் சொல்லின் மாத்திரை அளவு கேட்டிருக்காங்க. எதுக்கு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தலைவன் அப்படின்ற சொல்லுக்கு. இதில் ஐகாரம் எங்கே வருதுன்னா நமக்கு இடையில வருதுங்க, இடையில வருது. லை ஐ அங்கே மறைஞ்சு வருதா, அங்கே வருது, இடையில வருது. இப்போது ஐ அப்படின்ற சொல்லு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தனித்து இருந்துச்சுன்னா 2 மாத்திரையில் வருங்க. அதுவே ஒரு சொல்லோட முதலில் வருது அப்படின்னா அது வந்து நமக்கு 1.5 மாத்திரையாக வரும். இடையிலும் இறுதியிலும் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு மாத்திரையாக வரும். ஓகேவா? அப்போது இங்கே வரக்கூடியது நமக்கு எப்படிங்க வருது? இடையில வருது. அப்போ இடையில வந்துச்சுன்னா நமக்கு ஒரு மாத்திரை அப்படின்றது கரெக்ட். ஓகேவா? அப்போது இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ மாத்திரை வருதுனாக்கா ஒரு மாத்திரைன்றது கரெக்ட். ஓகே, அடுத்ததா எட்டாவது கேள்வி, குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஞானப்பச்சிலைன்றது தான் கரெக்டு. ஞானப்பச்சிலையை தான் வந்துட்டு நம்ம தூதுவளைன்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது தூதுவளையை தான் நம்ம ஞானப்பச்சிலைன்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு நிமிஷம் சொல்லிடுறது என்னன்ட்டு. இந்த தூதுவளையை நம்ம சிங்கவல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிங்கவல்லி இது கேட்பாங்க. சிங்கவல்லி என அழைக்கப்படும் மூலிகைன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து தூதுவளையை சொல்லுவோம். இதை வந்துட்டு ஞானப்பச்சிலை அப்படின்னு சொல்லுது யாருன்னா வள்ளலாருங்க. என்னது யாரு? வள்ளலார். வள்ளலார் தான் வந்துட்டு தூதுவளையை ஞானப்பச்சிலைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு முக்கியமான டேட்டாங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. கறிவேப்பிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வாசனைக்காக பயன்படுத்துவோம், அதாவது நறுமணத்துக்காக உணவில் பயன்படுத்தக்கூடியது. கற்றாழை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெண்களோட கருப்பை சம்பந்தமான நோய்களுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதாவது கற்றாழையை வந்து குமரின்னு சொல்லுவாங்க. என்னன்னா குமரி. இன்னொன்று பெண்களுக்கு குமரின்னு ஒரு பொருள் இருக்குங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்கள் அவங்களோட கருப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கு, அப்போ குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்ததாக குப்பை மேனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நச்சு கடிகளுக்காக யூஸ் பண்ணக்கூடியதுங்க. நச்சு கடிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடியது குப்பை மேனின்ற மூலிகை. ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, பாண்டியர்களின் துறைமுக நகரமாக விளங்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொற்கை, இதுதாங்க பாண்டியர்களோட துறைமுகம். அதாவது கொற்கைன்றது பாண்டியர்களோடது, பூம்புகார் இது வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோடது. ஓகேவா? பூம்புகார்ன்றது நமக்கு சோழர்களோடது. ஓகேவா? அடுத்தது கொற்கைன்றது நமக்கு பாண்டியர்களோடது. காந்தலூர் தொண்டி இதோட சேர்த்து நமக்கு வஞ்சி, சாரி வஞ்சி இல்லை முசிறி. வஞ்சின்றது சேரர்களோட தலைநகரம், முசிறின்றது அவங்களோட துறைமுக நகரம் முசிறி. ஓகேவா? இப்போது காந்தலூர், தொண்டி, முசிறி இது எல்லாமே சேர்ந்து நமக்கு சேரர்களோட துறைமுக நகரம். ஓகேவா? சேரர்களோட துறைமுக நகரம் மொத்தமாக 3 இருக்குங்க. ஒன்று காந்தலூர், தொண்டி, முசிறி மூணுமே சேரர்களோடது. கொற்கைன்றது பாண்டியர்களோடது. பூம்புகார்ன்றது நமக்கு சோழர்களோட தலைநகரமாக விளங்கியது. அடுத்தது 10வது கேள்வி, உவே சாமிநாத ஐயரோட தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சூலியல் வின்சோன். சூலியல் வின்சோன் இவர் தான் வந்துட்டு உவேசாவோட தமிழ் பணியை பாராட்டியிருக்காரு. இவரோட சேர்த்து யார் இன்னொருத்தர் இருக்கார், அவர் யாருன்னா ஜியு போப்புங்க. அதாவது ஜியு போப்பும் சேர்ந்து பாராட்டியிருக்கார். ஓகேவா? இரண்டு பேருமே வந்து உவேசாவோட தமிழ் பணியை பாராட்டியிருக்காங்க. அடுத்ததா திருக்குறளை 40 ஆண்டு காலம், சாரி ஒரு நிமிஷம், திருக்குறளை 40 ஆண்டு காலம் படித்து சுவைத்த பின் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜியு போப். ஜியு போப் தான் வந்துட்டு திருக்குறளை 40 வருஷம் படிச்சிருப்பாருங்க. 40 வருஷம் வந்து படித்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க நமக்கு 1886. இந்த வருஷம் தான் வந்து அவர் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாருங்க. ஓகேவா? அடுத்தது 12வது கேள்வி, ஒரு ஒரு டைம் வந்து டங்கு ட்விஸ்ட் ஆகிட்டே இருக்குது, தப்பாக எடுத்துக்காதீங்க, பாருங்கள். முல்லைத்திணையின் சிறுபொழுதுன்னு கேட்டிருக்காங்க. முல்லைத்திணையின் சிறுபொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை அப்படின்றது தாங்க கரெக்டு. மாலைன்றது தான் முல்லை நிலத்தோட சிறுபொழுது. யாமம் அப்படின்றது நமக்கு குறிஞ்சி நிலத்தோடது. மாலை அப்படின்னா முல்லை நிலத்தோடது. வைகரை அப்படின்றது நமக்கு மருத நிலத்தோடது. ஏற்பாடு அப்படின்றது நெய்தல் நிலத்தோடது. பாலை நிலத்தோடது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நண்பகல். நண்பகல் என்பது பாலை நிலத்தோட சிறுபொழுது. ஓகேவா? அடுத்த கேள்வி, செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவம்னு கேட்டிருக்காங்க. அதாவது பிள்ளைத்தமிழ் மொத்தமாக நமக்கு 10 பருவம் இருக்குங்க. அதில் காப்பு செங்கீரை தாள், காப்பு செங்கீரை தாள், இதுதாங்க ஃபஸ்ட்டு 3 பருவம். இந்த செங்கீரை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு இரண்டாவது பருவமாக வரக்கூடியது. காப்பு செங்கீரை தாள், இதில் இரண்டாவது பருவமாக வரக்கூடியது தான் நமக்கு செங்கீரை பருவம். அப்போது இரண்டாவது அப்படின்றது தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது வாழ்க்கை என்பதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாழ்க்கைன்றது நமக்கு தொழிற்பெயருங்க. வாழ்க்கைன்றது நமக்கு தொழிற்பெயர். இறுதியில் கை விகுதி வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர்னு சொல்லி சொல்லுவோம். தொழிற்பெயருக்கு 13 விகுதிகள் மொத்தமாக இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஒளிமரபு கேட்டிருக்காங்க. எதுக்கு கேட்டிருக்காங்கன்னா பசுவுக்கு கேட்டிருக்காங்க. பசு வந்து நமக்கு கதரும் அப்படின்றது தாங்க சரியான ஆன்சர். பசு வந்து கதரும். ஓகேவா? அதுவே ஆடு கத்தும், ஆடு கத்தும், நரி ஊளையிடும், சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும், பசு கதரும், ஆடு கத்தும், நரி ஊளையிடும். ஓகேவா? இதெல்லாமே ஒளிமரபுங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும் ஒளிமரபுலேருந்து. அடுத்தது 16வது, கம்பராமாயணத்தின் உட்பிரிவு கேட்டிருக்காங்க. அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செயல்களுக்கு உட்பிரிவுகள் வந்து வேறுபடும். இதில் இளம்பகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு சீவக சிந்தாமணியோட உட்பிரிவுங்க. சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணியோட உட்பிரிவு தான் நமக்கு இளம்பகம். படலம் அப்படின்னா நம்ம ரெண்டு இதை சொல்லுவோங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், கம்பராமாயணம். அடுத்தது சீரா புராணம், இது கூட திருவிளையாடற் புராணம். ஓகே, மொத்தமாக 3, கம்பராமாயணம், சீரா புராணம், திருவிளையாடற் புராணம். இது மூணோட உட்பிரிவுமே நம்ம படலம்னு சொல்லி சொல்லுவோம். காண்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொதுவாக காப்பியத்தோட பெரும்பிரிவாக வரக்கூடியதுங்க. காண்டம்ன்றது காப்பியத்தோட பெரும்பிரிவாக வரக்கூடியது. நம்ம கம்பராமாயணத்தில் மொத்தமாக 6 காண்டங்கள் இருக்குன்னு சொல்லி படிப்போம். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது பால, அயோத்தி, ஆரண்ய, கிட்கிந்தா, சுந்தர, யுத்த அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 6 காண்டம் இருக்கும். பதிகம் அப்படின்னா சைவ திருமுறைகளில் இடம்பெறக்கூடிய பாடல்களை தான் வந்து பதிகம்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அப்போ கம்பராமாயணத்தின் உட்பிரிவுன்றது நமக்கு படலம்ன்றது சரியான ஆன்சர். அடுத்தது 17வது கேள்வி, கலம்பகம் சிற்றிலக்கியத்தில் இடம்பெற்றுள்ள உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக நம்ம கலம்பகத்தை களம் பகம்னு பிரிப்போம். களம் பகம்னு பிரிப்போம். களம்னா 12, பகம்னா அதில் பாதி 6, மொத்தமாக வந்து 18 உறுப்புகள் தான் வந்து கலம்பகத்தோட உறுப்புகள். ஓகேவா? அப்போ 18ன்றது தாங்க நமக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது 18வது கேள்வி, சனி நீராடு என்பது யாரோடதுன்னு கேட்டிருக்காங்க. சனி நீராடுன்னு சொன்னது யாருன்னா நமக்கு ஔவையார் சொன்னதுங்க. சனி நீராடு அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவையார். அதாவது வாரத்தில் ஒரு டைம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லி சொன்னதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க. அதான் சொல்லியிருப்பாங்க. சனி நீராடுன்றது நமக்கு ஔவையாரோட வாக்கு.
அடுத்ததா 19வது கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானதுங்க, ரிப்பீட்டடாக கேட்பாங்க. திராவிடம் அப்படின்னு அந்த சொல்லை வந்து முதன் முதல்ல குறிப்பிட்டவர்னு கேட்டால் நமக்கு குமரிலப்பட்டர். முதன் முதலில் குறிப்பிட்டவர்னு கேட்டால் குமரிலப்பட்டர். அதை பயன்படுத்தியவர்னு கேட்டால் கார்டுவெல். அதாவது அதை முதன் முதல்ல சொன்னது யாருன்னா நமக்கு குமரிலப்பட்டர். கார்டுவெல் வந்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருங்க. அதாவது பயன்படுத்தியது யாருன்னா நமக்கு கார்டுவெல். எந்த வருஷம்னா நமக்கு 1856 அவரோட ஒப்பிலக்கணம், அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு நூலை வெளியிட்டிருப்பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை வெளியிட்டிருப்பாரு. அதில் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? அதாவது திராவிடம் அப்படின்ற சொல்ல பற்றி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா நமக்கு கார்டுவெல்ன்றது சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்ததா 20வது கேள்வி, மதில் போர் பற்றிய புறத்திணைக்குரிய புறப்பொருளை காணுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தமாக புறப்பொருள்ன்றது நமக்கு மொத்தம் 12 இருக்குங்க. இதில் தொல்காப்பியம் வந்து நமக்கு எத்தனை புறப்பொருள் இருக்குன்னு சொல்லுதுன்னா நமக்கு 7 புறப்பொருட்களை பற்றி சொல்லுது. தொல்காப்பியம் வந்து நமக்கு 7 புறப்பொருட்களை மட்டும்தான் சொல்லுது. புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்ற நூல் மட்டும்தான் நமக்கு 12 புறப்பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுது. ஓகேவா? 12 புறப்பொருட்கள் இருக்குன்னு சொன்னது நமக்கு புறப்பொருள் வெண்பாமாலை. ஆனால் அந்த 12 புறப்பொருள் வெண்பாமாலை சொல்லுது இல்லைங்களா, இதில் நமக்கு புறநானூறு அப்படின்னு ஒரு நூல் இருக்குங்க, புறப்பாட்டு பற்றினது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11 புறத்திணைகள் தான் இருக்குது. இந்த புறநானூறில் நமக்கு உளிஞை திணை இல்லை. எந்த திணை இல்லைன்னா உளிஞை திணை இல்லை. இது வந்து நம்ம ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. நம்ம அதாவது புறநானூரில் எந்த புறத்திணை வந்து இடம்பெறலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ தொல்காப்பியர் வந்து என்ன சொல்றாருன்னா மொத்தமாக 7 புறத்திணைகள் தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு பின்னாடி வந்த புறப்பொருள் வெண்பாமாலை வந்து மொத்தமாக 12 புறத்திணைகள் இருக்குன்னு சொல்லி சொல்லுது. ஆனால் நம்ம புறநானூறு வந்து ஒரு புறப்பாட்டு சம்மந்தப்பட்ட நூல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11 புறத்திணைகள் தான் இருக்குது, உளிஞை திணை இல்லை. ஓகேவா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க நமக்கு, மதில் போர் பற்றிய புறத்திணை. மதில் போர் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. நிறை கவர்தலை ஃபஸ்ட்டு பார்த்துங்க, அதை ஆர்டர் நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. நிறை கவர்தல் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு வந்துட்டு செல்வமாக மக்கள் வந்து எதை வந்து செல்வமாக கருதுனாங்க அப்படின்னா ஆணிரை. ஆணிரைனா நம்ம பசுமாடு சொல்லலாம், மாடுகளை சொல்லலாம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க செல்வமாக பார்த்தது மாடு. அப்போ அதுக்காக தான் சண்டை வந்துச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்தில் நிறை கவர்ந்துட்டு போயிடுவாங்க, அப்புறமா அதை வந்து மீட்டுட்டு வருவாங்க. அப்போ ஆணிரை கவர்தல் மீட்டல் அப்படின்னா வெச்சி கரந்தை. வெச்சி கரந்தை அப்படின்றது நமக்கு ஆணிரை கவர்தல் மீட்டலை குறிக்கக்கூடியது. ஓகேவா? வெச்சி கரந்தை. அடுத்ததா வஞ்சி காஞ்சி. வஞ்சி காஞ்சி அப்படின்னா நமக்கு அடுத்ததாக நம்ம வந்துட்டு முத முதல்ல நம்ம வந்து மாட்டை வந்து செல்வமாக பார்த்தோம். அதுக்கப்புறமா நம்ம எதை வந்து செல்வமாக பார்க்குறோம் அப்படின்னா நிலத்தை பார்ப்போங்க. நிலம். நிலம்னா பொதுவாக வந்து நாட்டை சொல்லலாம். ஓகேவா? நாடு. இப்போ அந்த நாடை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நாட்டை கைப்பற்ற போவாங்க, அந்த நாட்டை மீட்டுப்பாங்க. அப்போது இரண்டாவதாக வரக்கூடியது ஃபர்ஸ்ட் நம்ம வெச்சி கரந்தை பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி காஞ்சி பார்க்குறோம். அப்போ வஞ்சின்றது நமக்கு வட்கார் மேல் செல்வதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வட்கார் மேல் அப்படின்னா அந்த எதிரி நாட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக போகிறதுங்க. எதிரொன்றல் அப்படின்னா ஏன்னா அது வஞ்சி காஞ்சி. காஞ்சின்றது நமக்கு எதிரொன்றல். எதிரொன்றல் அப்படின்னா அந்த நிலத்தை வந்து நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரி நாட்டோட நம்ம சண்டை போடுறோம். அவங்க வந்து நம்மளை அடிக்கிறதுக்கு வராங்க, இப்போ நாம அவங்கள திருப்பி அடிக்கிறோன்ற மாதிரி. ஓகேவா? இப்போ அடுத்ததா இது ரெண்டுமே முடிஞ்சா அடுத்து நொச்சி உளினைன்னு சொல்லுவாங்க.
நொச்சி உளினைனா மூன்றாவதா, இப்போ முதல்ல வந்துட்டு நம்ம செல்வமாக பார்த்தது மாடு ஆணிரை, அதுக்கப்புறமா நாடு மண், அதுக்கப்புறமா செல்வமாக பார்த்தது நம்ம வீடை பார்க்கணும். வீடுனா நம்ம கோட்டையை எடுத்துக்கலாம். அந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்கு சுற்றி வந்து செவுரு கட்டுவாங்க, அதாவது மதில் கட்டுவாங்க. இப்போ அந்த மதிலுக்காக செவுரு, அதாவது அந்த மதிலுக்காக வந்து சண்டை போடுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 23வது புலிகேசி படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. வடிவேல் வந்து உள்ளே இருப்பார், வெளியே வந்து சுற்றி வளைச்சிட்டு இருப்பாங்க. இவர் வந்து உள்ளேருந்து அந்த இது ரோல் பண்ணிகிட்டே இருப்பார், உள்ளேருந்து பார்த்துட்டே இருப்பார். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இதுதான் வந்து நமக்கு நொச்சி உளிஞை. நொச்சி அப்படின்னா நமக்கு எயில் காத்தல். இப்போ வந்து வடிவேலு உள்ளே இருக்காரு, அவர் வந்துட்டு உள்ளேருந்து பாதுகாக்கிறாரு. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நொச்சி. வெளியே சுற்றி வளைக்கிறவங்க வந்து உளிஞை, சுற்றி வளைக்கிறது வந்து நமக்கு உளிஞை. ஓகேவா? இப்போ அதிரப்பொருவது செருவென்றது அப்படின்னு என்னன்னா, அதிரப்பொருவது செருவென்றது அப்படின்னா யாரோட திறமை பெருசு, யாரோட திறமை பெருசு, அதாவது தும்பைன்னு சொல்லுவாங்க. தும்பை அப்படின்னா யாரோட வலிமை பெரியது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக சொல்லக்கூடியது வந்து தும்பை. இப்போ அதில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா தும்பைக்கு அப்புறமா வாகைங்க. வாகை சூடுதல் அப்படின்னா வெற்றி சூடுதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஓகேவா? செருவென்றது அப்படின்னா யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்கள பற்றி பாடக்கூடியது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு புறப்பொருள் சம்மந்தப்பட்டதாக வரக்கூடியதுங்க. ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இதை பற்றி டீப்பாக நம்ம மறுபடியும் பேசுவோம். ஓகேவா? இப்போ மதில் போர் பற்றிய புறத்திணைனாக்கா நமக்கு எயில் காத்தல் வளைத்தல்ன்றது தாங்க சரியான ஆன்சர். சி ஆப்ஷன் தான் கரெக்டு. நிறைய சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கன்ஃபியூஷனாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம தனியாக ஒரு வீடியோவே மேக் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது 21வது கேள்வி, கங்கையும் சிந்துவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உம் உம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம எண்ணும்மை அப்படின்னு சொல்லி சொல்லணும். உம் உம்முன்னு வெளிப்படையாக தெரியுது எனக்கு. அதுவும் இல்லாமல் உம்முன்னு சொல்லிட்டு நிறைய டைம் வரணுங்க, ஒரு டைம் வரக்கூடாது. 2-3 டைம் சேர்ந்து வந்துச்சுன்னா, 2 டைம் வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமைன்னு சொல்லி சொல்லணும். இதுவே கங்கையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஒரே டைம் வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு முற்றுமை. ஓகேவா? ஒரே டைம் கங்கையும் அப்படின்னு சொல்லி முடிஞ்சுன்னா அது வந்து முற்றுமை. இதுவே கங்கையும் சிந்துவும் 2 டைம் வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை. இதில் கங்கை சிந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அதாவது கங்கை சிந்து, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உம் வந்து வெளிப்படையாக தெரியல, உம் வந்து மறைஞ்சு வருது. மறைஞ்சு வருது நம்ம தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ எது மறைஞ்சு வருது? உம்முன்றது மறைஞ்சு வருது. அப்போ கங்கை சிந்துன்னு சொன்னாங்கன்னா அது வந்து உம்மை தொகை. ஓகேவா? அடுத்ததா இழிவு சிறப்புமைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இழிவு சிறப்புமை அப்படின்னா இந்த உணவை நாயும் சாப்பிடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நாயும், இந்த இடத்துல உம்மு வருதுங்க. இன்னொரு விஷயம் இந்த என்ன பார்க்கணும்னா, நாயும் இந்த உணவை நாயும் சாப்பிடாதுன்னு சொன்னாக்க இந்த உணவு வந்துட்டு ரொம்ப இழிவாக இருக்கு, அதாவது உணவை வந்து இழிவுபடுத்துறதுக்காக வரக்கூடிய உம்மு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இழிவு சிறப்புமைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? 22வது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆப்ஷனில் குறுந்தொகை, கலித்தொகை, நெடுந்தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே வந்து நமக்கு எட்டு தொகை நூல்கள்ங்க. குறுந்தொகை, கலித்தொகை, நெடுந்தொகை. நெடுந்தொகைனாக்க நமக்கு அகநானூறு சொல்லக்கூடியதுங்க. அகநானூரோட வேறு பெயர் தான் வந்துட்டு நெடுந்தொகை. ஓகேவா? அகநானூறு. இது மூணுமே வந்து நமக்கு எட்டு தொகை நூல்கள். நறுந்தொகை, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுனா நறுந்தொகைன்றது வெற்றி வேற்கைன்னு ஒரு நூல் இருக்குங்க. நமக்கு அதிவீரராம பாண்டியனோடது. யாருன்னா அதிவீரராம பாண்டியன், இவரோட நூல் தான் வந்துட்டு நமக்கு நறுந்தொகை. ஓகேவா?
இப்போ பொருந்தாத ஒன்றுனா நமக்கு நறுந்தொகை தான் பொருந்தலை. அடுத்தது 23வது கேள்வி, வினைத்தொகை அல்லாத ஒன்றை தேர்ந்தன்னு சொல்லியிருக்காங்க. வினைத்தொகை அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல முக்காலத்துக்கும் வரணுங்க. அதாவது முக்காலம், நிகழ்காலம், அதாவது சாரி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்துக்கும் வந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகைன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ கொடுத்துருக்கிறதுல பொங்கு கடல் அப்படின்னா பொங்கிய கடல், பொங்குகின்ற கடல், பொங்கும் கடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ தாழ் பூந்துறை அப்படின்னா தாழ்ந்த பூந்துறை, தாழ்கின்ற பூந்துறை, தாழும் பூந்துறைன்னு சொல்லி சொல்லுவோம். அகல்முகில் அப்படின்னா அகழ்ந்த முகில், அகல்கின்ற முகில், அகலும் முகில்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ பிரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா முக்காலத்துக்கும் வந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகைங்க. இப்போ செம்மொழி அப்படின்றது நமக்கு பண்பு தொகை, இதுதான் பொருந்தலை. ஓகேவா? செம்மொழின்றது நமக்கு பண்பு தொகை, இதுதான் பொருந்தலை. 24வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாத்துலையும் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வாங்கிய, நான் வாங்கிய, நான் வாங்கிய மூணு இதுல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வாங்கினேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்கிய அப்படின்னு வந்தால் ஒரு பொருளை குறிக்கணுங்க, வாங்கின அப்படின்னா பல பொருளை குறிக்கணும். அடுத்ததாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா நூல் நூல் நூல்னு தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நூல்கள்னு வந்திருக்கணும், இங்கே நூல்னு வந்திருக்கு. அப்போ இது தப்பு, இது கிடையாது, அது முடிஞ்சு. மீதிக்கிற ஆப்ஷனில் பார்க்கணும். அதாவது நான் வாங்கிய நூல் அது வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இங்கே இஃது இஃது இதுன்னு கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக நமக்கு உயிரெழுத்து வருதுன்னா அதை தொடர்ந்து அதுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்னா நமக்கு இஃதுன்னு தான் இருக்கணும், இதுன்னு இருக்கக்கூடாது. அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது, ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது மேலே மூணாவது ஆப்ஷன் கிடையாது. அப்போ மீதி கத்துற ரெண்டு தான். இங்கே நூல்னு சொல்லிட்டு ஒன்று தாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நூலை சொல்லி சொன்னாங்கன்னா நமக்கு அன்றுன்னு தான் சொல்லணும். அல்லனா நூல்கள்னு வந்துச்சுன்னா அல்லன்னு சொல்லி சொல்லலாம். இங்கே நூல் வந்திருக்கிறதுனால அன்றுன்னு தான் சொல்லணும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பி ஆப்ஷன் தாங்க கரெக்டு. இது நான் வாங்கிய நூல் இஃது அன்றுன்றது தாங்க கரெக்டு, பி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்தது 25வது கேள்வி, முதல் சமய காப்பியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் சமய காப்பியம் நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா மணிமேகலைன்றது தாங்க கரெக்டு. மணிமேகலை தான் வந்துட்டு நமக்கு முதல் சமய காப்பியம். அதாவது புத்த சமய காப்பியத்தில் முதலாக தோன்றியக்கூடியது இதுதாங்க, பௌத்த சமய காப்பியம்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம் அப்படின்றது நமக்கு சமய சார்பற்ற நூலுங்க, சமய சார்பற்ற நூல். அதை எழுதுனது வந்துட்டு இளங்கோவடிகள், அவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஆனால் அந்த நூல் வந்து சமண சார்பற்ற நூல். ஓகேவா? சமய சார்பற்ற நூல். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சமய காப்பியம்னு கேட்டால் நமக்கு சில மணிமேகலை தான் சொல்லணும். ஓகேவா? இது வந்து புத்த மதத்தை சார்ந்தது. அடுத்ததா 26வது கேள்வி, தெல்லு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், தெல்லு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் என திருக்குறளை சிறப்பித்தவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு பாரதிதாசனுங்க. பாரதிதாசன் இவர் தான் வந்துட்டு தெல்லு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள்னு சொல்லிட்டு நமக்கு திருக்குறளை சிறப்பித்தவர். ஓகேவா? அடுத்து 27வது கேள்வி, வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வீரமாமுனிவர் எந்த நாட்டிலேருந்து வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இத்தாலியிலேருந்து வந்தாருங்க. வீரமாமுனிவர் நமக்கு இத்தாலியிலேருந்து வந்தவர். அயர்லாந்துலேருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா நமக்கு கார்டுவெல். ஓகேவா? கார்டுவெல் வந்து நமக்கு அயர்லாந்துலேருந்து வந்தவர். இங்கிலாந்துலேருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா நமக்கு யாருன்னா ஜியு போப். ஜியு போப் தான் வந்துட்டு நமக்கு இங்கிலாந்துலேருந்து வந்தவர். ஓகேவா? அடுத்த கேள்வி 28வது கேள்வி, இனியவை 40 எனும் நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இது ஒரு இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா இன்னா கபிலா இனிய பூதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இன்னா 40 வந்து நமக்கு கபிலர் எழுதியிருக்காரு, இனியவை 40 பூதஞ்சேந்தனார் எழுதியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா கபிலா இனிய பூதம்னு வச்சுக்கோங்க. அதில் அதாவது நமக்கு இனியவை 40 கேட்கறதுனால இனிய பூதம், அப்போ பூதஞ்சேந்தனார்ன்றது சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது 29வது கேள்வி, முருகனால் சிறையிடப்பட்டவன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்முகன் அப்படின்றது தாங்க சரியான ஆன்சர். நான்முகனா நமக்கு பிரம்மனை குறிக்கக்கூடியது, அவரை தான் வந்து முருகன் வந்து சிறையிட்டு வச்சிருந்தார். ஓகேவா? அடுத்தது 30வது கேள்வி, உவேசா பதிப்பித்த குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலில் இடம்பெற்றுள்ள பூக்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டட் கொஸ்டினுங்க. மொத்தமாக வந்து நமக்கு 99 பூக்கள் வந்து இடம்பெற்றுருச்சு. ஆரம்பத்தில் 96 தான் இருந்துச்சு. அவருக்கு வந்து 3 பூக்கள் தெளிவாக தெரியல, அதுக்கப்புறமா தேடி கண்டுபிடிச்சி அதையும் பதிப்பிக்கிறாரு. மொத்தமாக 99 பூக்கள் பெயர் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுன்னு கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கபிலரோட குறிஞ்சிப்பாட்டுங்க. இது ரொம்ப முக்கியமானது. இந்த நூலை எழுதுனது வந்து கபிலர். அது எந்த நூல், அதாவது எதில் வந்து அந்த 99 பூக்கள் இடம்பெற்றிருக்குன்னா குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றிருக்குது. ஓகேவா? இதை பதிப்பிச்சது உவேசா. மொத்தமாக வந்து 30 கேள்விகள் வந்து எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்சிச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தெரிஞ்ச அளவுக்கு நான் எல்லா தகவலும் தொகுத்து கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து எல்லா நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி செட் பண்ணிக்கோங்க. சாரிங்க, கொஞ்சம் திணறுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக உங்களோட ஆதரவு வேணுங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணி நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்தா தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு நிறைய மோட்டிவேஷன் இருக்கும். ஓகேவா? Thank you friends. நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நாளைக்கான தேர்வுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து நான் பார்க்கலாம். ஓகேவா? நன்றி.